ஒரு பெண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். RM 000 26 79 21. இவங்களுடைய ஐடி திரும்பவும் சொல்கிறோம், 267921. பிஎட் முடிச்சிருக்கிறாங்க. 23 வயசு ஆகுது. இவங்க டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு 5000 சம்பளம் வாங்குறாங்க. பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு டிகிரி படித்த மணமகன் வீட்டார் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். 18வது ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். பெண் ஐடி 267674, RM 000 267674. MSc படிச்சிருக்கிறாங்க. 27 வயசு. பிரைவேட்டில் 20,000 சம்பளம் வாங்குறாங்க. ஆயிலிய நட்சத்திரம், கடக ராசி, தென்காசியில் பண்பொழியில் இருக்கிறாங்க. ஆயிலிய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் இல்லாத வீடாக இருக்கணும்னு சோசியர் சொல்லுவாங்க. ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.